நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் என் அன்பு குழந்தையே. இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. மனதால் மிகவும் உடைந்து அனைவரின் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தாண்டி இப்பொழுது வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கின்றாய். நானும் உன்னை பல சமயங்களில் காப்பாற்றியுள்ளேன். ஆனால் நீ ஏதாவது ஒரு புதிய சிக்கலில் வலிய போய் மாட்டிக்கொள்கின்றாய். அதிலிருந்து என் குழந்தையான உனக்கு விவேகமாக வெளியேறவும் தெரியாமல் மாட்டிக்கொண்டு முழிக்கின்றாய். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் அடிக்கடி மறந்து போகின்றாய். அந்த அளவிற்கு உன்னுடைய கவனம் சிதறுகின்றது. நான் தான் சொல்கின்றேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன் என்று. அதற்காக சற்று பொறுமையாக இரு என்றுதான் சொல்கின்றேன். எப்பொழுதும் ஏதாவது ஒரு யோசனையுடன் இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் உன்னிடம் என்ன பேசுகின்றார் என்பதை கூட காதில் வாங்கிக் கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம் தங்கமே? நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது நடந்து விடுமா? நீ எப்பொழுதும் அழுது கொண்டே இருப்பதால் உன்னுடைய கனவுகள் நிறைவேறிவிடுமா? அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? கவலை கொள்ளாதே தங்கமே. நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுப்பதில்லையா? அதை போல எல்லாமே சுபமாக முடியும். உனது முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. என்ன பலன்களை எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன்னுடைய வழியில் நீ செல். அந்த வழி முட்கள் நிரம்பியதாக குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக நான் அமைத்துக் கொடுக்கின்றேன். இருந்தும் இப்பொழுது உன் மனம் உடைக்கப்பட்டிருக்கின்றது. பலரின் துரோகத்தால் நீ வீழ்ச்சி அடைந்திருக்கின்றாய். உன்னை மீட்க நானே ஒரு நபரை அனுப்பி வைக்கின்றேன். அந்த நபர் என்னுடைய சாயலில் உன் அருகிலிருந்து உன்னை மீட்டு ஒரு நல்ல பாதையில் அழைத்து செல்வார். அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக நீ விரும்பியது போல் மாறும். எப்பொழுதும் என் நாமம் மட்டும் உன்னுடைய நாவில் இருந்து கொண்டே இருக்கட்டும். என் உருவத்தை உன் கண்கள் நினைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிச்சையாய் அமர்த்தி கொள்ளட்டும். அப்பொழுது உன்னுடைய பிரார்த்தனை அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை நீயே உணர்ந்து கொள்வாய். அனைத்து விஷயங்களிலும் ஜெயம் தரும் சக்தியாக நான் இருக்கின்றேன். நான் சொல்வதை புரிந்து நடந்து கொள்ள கற்றுக்கொள் தங்கமே. என்னால் நேரடியாக உன்னிடம் வர முடியாததால் என்னுடைய ரூபத்தில் இருக்கின்ற ஒருவரை நான் உன்னுடைய அருகிலிருந்து உன்னை பார்த்து கொள்ளும்படி அனுப்பி வைக்கப் போகின்றேன். அவரே உன்னுடைய அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் உன்னை மீட்கப் போகின்றார்.
கூடிய விரைவில் நீ அவரை கண்டுபிடித்து விடுவாய். கவலை கொள்ளாதே தங்கமே, உன்னுடைய கண்களில் அவரை விரைவில் காட்டிக் கொடுக்கின்றேன். பின்பு உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை உன்னாலேயே உணர முடியும். தெளிந்த மனதோடு இரு தங்கமே, குழம்பாதே, தடுமாறாதே. எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு எதற்கு தங்கமே? நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை எதற்கு? நான் இருக்கும் பொழுது எதற்காக உனக்கு வீண் கவலை? அனைத்தையும் நான் சீர் செய்கின்றேன். நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். அனைத்து பிரச்சனைகளையும் நான் சரி செய்வேன். ஏன் உன்னுடைய எண்ணங்கள் காற்று அடங்காதவாறு அங்கும் இங்கும் சுற்றித் திரிகின்றது தங்கமே? அதை நீ அடக்கி நேர்முகப்படுத்தினால் போகும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாய் அமைதியான நிம்மதி தரும். வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு நடக்கின்றாய். பிறகு எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்புகின்றாய். உன்னுடைய எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை மாற்று தங்கமே. உன் வாழ்க்கை அழகான பூங்காவனமாய் மாறும். உன் எண்ணங்கள் குறித்தே உன் வாழ்க்கை இருக்கும். எண்ணங்களும் யோசனைகளும் உயர் நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை என்னும் பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். உன்னை ஜெயிக்க வைப்பது என்னுடைய கடமை. மற்றும் உன்னுடைய பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள், அவர்கள் இருவருமாக உனக்கு நானே இருக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலம் நன்றாக அமைய வேண்டுமெனில் நீ அவர்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடந்து கொள் தங்கமே. நீ அவர்களுடன் இருந்தாலும் உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வேறு இடத்தில் சுற்றித் திரிகின்றது. எதை எதையோ யோசித்து மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். உன்னை விட்டு சென்றதை பற்றி நினைக்கின்றாயா? உன்னால் அடைய முடியாததை பற்றி நினைக்கின்றாயா? அல்லது வேறு எதை எதையோ பற்றி யோசித்து மற்ற நபர்களை உன்னுடன் ஒப்பிட்டு உன்னுடைய இந்த அழகான வாழ்க்கையை நீ ரணமாக்கி வைத்திருக்கின்றாய். என் தங்கமே, கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும் பொழுது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளது என்பதை உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்த நில், உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்த நில். உன்னை உயர்த்த நினைப்பவர்கள் உன்னுடைய பெற்றோர்களே. ஆனால் அவர்களின் பேச்சை உன்னால் கேட்க முடியவில்லை. செவி கொடுத்து நீயோ உன்னை விட்டு சென்றவர்களையும் உன்னை மதிக்காதவர்களின் பேச்சையும் கேட்டுக்கொண்டு அவர்களையே துன்புறுத்துகின்றாய். என் தங்கமே, வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டுமென்றால், நீ ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்துவிடு. வாழ்க்கையில் அனைவருக்கும் அனைத்து பாதைகளுக்கும் கடினமாக இருக்காது. அனைத்து பாதைகளும் இன்பமாகவும் இருக்காது.
இன்பம் துன்பம் என இரு பாதை இருக்கத்தான் செய்யும். சிலரை உன்னால் மறக்க முடியவில்லை, வெறுக்கவும் முடியவில்லை என்று எனக்கு நன்றாக புரிகின்றது. வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். வாழ்க்கை எனும் தொடர்கதையில் நிஜமாக சிலர், நிழலாக சிலர், நினைவாக சிலர், உயிராக சிலர், உணர்வாக சிலர், உரிமையாக சிலர், உதவிக்கு சிலர், உபத்திரவத்துக்கு சிலர், பொய்யாக சிலர், மெய்யாக சிலர். ஆம், சிலரின்றி இந்த வாழ்க்கையும் முற்று பெறாது. எனவே அந்த சில நபர்களையும் கடந்து வா. அவர்களையே நினைத்து அந்த இடத்திலேயே உன்னுடைய வாழ்க்கைக்கு நீயே முற்றுப்புள்ளி வைக்காதே. எந்த ஒரு விமானமும் ஓடுபாதை முடிந்தவுடன் நின்று விடுவதில்லை. அங்குதான் அது பறக்கவே ஆரம்பிக்கிறது. முடிந்துவிட்டது என்று நினைக்கும் ஒரு இடத்தில்தான் ஒரு புதிய செயல் ஆரம்பமாகிறது. அதை மட்டும் உன் மனதில் வைத்துக் கொள்வேன். உனக்கு இனி நல்லதே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.